நம்ம இந்தியன் ரயில்வே மாதிரி இந்தியன் ஃப்ளைட்டும் லேட்டாக தாங்க வருது. அப்படி எங்கே போனேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த அமெரிக்கா வரையும் போயிட்டு வந்தாங்க. நம்ம நெப்போலியன் ஒரு ஐநூறு ஏக்கர் வாங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அதை பார்க்க போனேங்க. அப்படியே அந்த பக்கம் போய் நம்ம கேட்ஸ் இருக்கார்ல, சாஃப்ட்வேரோட மாபெரும் சக்கரவர்த்தியான பில்கேட்ஸுங்க, அவர் ஏதோ ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கர் லேண்டு வாங்கியிருக்காராமா. எதுக்கு இதெல்லாம் அவங்க எதுக்கு வாங்கியிருக்காங்க? விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கங்க.
இப்போ எங்கள் அண்ணன் நெப்போலியனே போய் ஐநூறு ஏக்கர் வாங்கி விவசாயம் பார்க்குறாரு. நான் சொன்னால் சிரிப்பாங்க. அவர் வந்து அவர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர். அவர்கிட்ட இதே மாதிரி கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு பில்கேட்ஸ் விவசாயம் பார்க்கணும்? அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும்.
சரி, நம்ம சீமான் ஏதோ சொல்கிறாரே, அட்லீஸ்ட் இதாவது உண்மையாக இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு தாங்க பார்க்கலான்னு போனேன். உண்மைதாங்க, உண்மை உண்மைதான். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நேராக அந்த தோட்டத்தை பார்த்து போயிட்டேங்க. அங்கே கை காட்டி ரெண்டன்னா நாலு பக்கமும் வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து வடக்குப்பட்டி போகும் வழி அப்படின்னு வச்சுருந்தது, இன்னொன்றுல நெப்போலியன் தோட்டத்துக்கு செல்லும் வழி அப்படின்னு போட்டிருந்ததுங்க. அவ அதை பிடிச்சிட்டு போனா அஞ்சு கிலோமீட்டருக்கு ஆளே இல்லை, நான் மட்டும்தாங்க போனேன். அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தா ஒரு பெரிய ஆர்ச் வச்சிருந்தாங்க. நெப்போலியன் தோட்டத்தை பார்வையிட வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம் அப்படின்னு இங்கிலீஷ்ல போர்டு வச்சிருந்தாங்க. ஐநூறு அப்படியே உள்ள போனா ஐநூறு ஏக்கர் இருந்ததுங்க. இரநூறு ஏக்கர் நஞ்ச, இரநூறு ஏக்கர் புஞ்ச, அப்புறம் மானாவாரி பயிர்கள் அங்கங்க. ஐநூறு, நான் கூட நினைச்சேன் ஐநூறு ஏக்கர்னா சரி ஒரு ஏக்கருக்கு நூறு பேருனா ஐநூறு ஏக்கருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேராவது வேலை செய்வாங்கன்னு நினைச்சேன். ஏங்க ஒத்த வண்டி ரெண்டே பேரு. நான் கூட நெப்போலியன் சார்கிட்ட கேட்டேன், என்ன சார் யாருமே இங்க வேலைக்கு வரல, இங்கேயும் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு எல்லாரும் போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டேனுங்க. அதுக்கு அவரு புதுநெல்லு புதுநாத்து நெப்போலியன் மாதிரியே சிரிச்சுட்டு, கண்ணு ஐநூறு ஏக்கர்ல இங்க ஆயிரம் ஏக்கர் இருந்தாலும் ஒத்த வண்டி ரெண்டே பேரும் இருந்தாலே போதும் இங்க விவசாயம் பண்றதுக்கு. என்னங்க சார் சொல்றீங்க? விவசாயத்துல நிறைய பேத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலான்னு சீமான் சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கு அறிவு இருந்தா அவன் பேச்செல்லாம் கேட்டுட்டு வருவியா நீ அப்படின்ட்டாரு. சார் கருப்பட்டிக்கு ஆயிரம் ரூபாய் சார் இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லணுங்க. சார் பானை பதினாறாயிரம் ரூபாய் சார் உங்க ஊர்ல. அதை கேட்டவர் மண்ணு மேல ரெண்டு கொட்டு வச்சுட்டாருங்க. அந்த கிறுக்கன் சொல்றான்னு இங்க வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கியே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டு போட்டாரு. இங்க கருப்பட்டி ஆயிரம் என்ன ஐயாயிரமாவே இருந்துட்டு போட்டோம். உடனே நம்ம ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து அங்கிருந்து கருப்பட்டி டன்னு கணக்குல அனுப்பிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், இங்கேயும் கா இங்கேயும் அதோட ரேட்டு கம்மியாயிடும். டிமாண்ட் அண்ட் சப்ளை அதுதான் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணும். அதெல்லாம் நம்ம ஊருக்காரங்களுக்கு தெரியல. அதனால தான் அவன் உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறான். இவன் சொல்றதை கேட்டு நீங்க எல்லாரும் அனுப்புங்க, உங்களுக்கு தான் லாஸ் ஆகும். பானை பதினாறாயிரம் ரூபா இருந்துட்டு போட்டோம். எங்க உங்க ஊர்ல இருந்து நிறைய பானை செஞ்சீங்க அனுப்பி விடுங்க பார்க்கலாம். ஹலோ, இங்கே வேலை செய்கிற ஆளுங்கெல்லாம் கம்மி. என் சாஃப்ட்வேர் கம்பெனியில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க தெரியுமா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளத்தை போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். அதில் ஒரு பத்து பேர் யாரு தெரியுமா? உங்கள் ஊரில் பானை செஞ்சுட்டு இருக்காங்களே அவங்க பிள்ளைகள்ல பத்து பேர் தான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவன் ஒரு கிறுக்கு பையன், அப்படித்தான் பேசுவான். நீங்களே இன்னும் அதை நம்பிட்டா இருக்கீங்க? ஐயா நான் நம்பினது இல்லைங்கய்யா. எதுக்கு நீங்க கொட்டினீங்க சார்? அவன் தம்பிங்க லட்சம் பேர் இருக்கானுங்க சார், அவங்களுக்கு உண்மையை சொல்லணுமா வேண்டாமா? சரி அப்படியா, சரி இந்த ஃபார்ம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டேல, அடுத்தது சாஃப்ட்வேர் கம்பெனிக்குள்ளே போ. அங்கே போய் பார்த்தா நம்ம ஊர் பசங்க அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. லேப்டாப்புங்கிறாங்க, கம்ப்யூட்டருங்கிறாங்க, மெயிலுங்கிறாங்க, கிளைண்ட்டுங்கிறாங்க, என்னென்னமோ பேசிக்கிறாங்க. வெளியே சூடாக இருந்தா உள்ள குளு குளு குளுன்னு இருக்குது, வெளியே குளிரா இருந்துச்சுன்னா உள்ள வெத வெதப்பா இருக்குதுங்க. தூசு குசெல்லாம் விழுகவே மாட்டேங்குதுங்க. பசங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா டிப் டாப்பாக இருக்காங்க. அட அங்கேயே ஜீன்ஸ் பேண்ட் போட்டு சட்டையை இன் பண்ணி கூலர்ஸ் எல்லாம் போட்டு உட்காந்துருந்த ஒரு அம்மனி கிட்ட போய் கேட்டேன், ஏனுங்க நீங்கள் எந்த ஊருன்னு. உடனே அந்த அம்மனி I'm from Ramnad district அப்படின்னு சொல்லிடுச்சு. கண்ணு காதில் கேட்டுச்சு. ஆனால் என்னென்ன வழங்கலா கொஞ்சம் தமிழில் சொல்லு அப்படின்னு கேட்டேனுங்க. நான் ஒரு ராமநாத மாவட்டத்தை சேர்ந்தவள் அப்படின்னு சொன்னாங்க. அக்கண்ணு உங்கள் ஊருக்காரரான் சீமானு அந்த ஊர்ல தான் விவசாயம் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறாருல, அப்புறம் எங்க நீ இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க? ஆக்சுவலி தமிழில் பேசட்டுமா இங்கிலீஷில் பேசட்டுமா அப்படின்னு கேட்டுச்சு. தமிழ்லேயே பேசுங்கன்னு சொன்னேன். இப்போ நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கே காஸ்டியூம் போட்டுட்டு இருக்கேன்னு தெரியுமா? ஆனால் அந்த ஊரில் எங்கள் அப்பனுக்கு ஒரே ஒரு காஸ்டியூம் தான். இங்கிலீஷில் சொன்னால் அதுக்கு பேர் டை, தமிழில் நீங்கள் ஏதோ சொல்லுவீங்களே அதுக்கு பேர் என்ன? லென்த்தாக ஒரு கிளாத் இருக்குமே, what is it? ஆ கோமணம். ஆ கோமணம் கோமணம். எங்க எங்கள் ஊரில் தண்ணி இல்லைங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எங்கள் அப்பா பேர் அந்த ஊரில் விவசாயி கிடையாது. சொன்னால் சங்கடப்படுவீங்க, அதை தமிழில் சொன்னால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இங்கிலீஷில் சொல்லட்டுமா? எங்கள் ஊரில் எங்கள் அப்பன் எஸ்சி, இங்கன்னா எஸ்இ. அட நான் அப்பாவித்தனமா ஏங்கன்னு இங்கே வந்தால் சாதியும் மாற்றிக்குவீங்களா ஆ அப்படின்னு கேட்டேன். அந்த பிள்ளையும் புது நல்ல புது நல்ல சுகன்யா மாதிரி சிரிச்சு போட்டு எனக்கா இப்படி பேசிட்டு, உங்க ஊர்ல எஸ்சிங்கிறது ஷெட்யூல்டு கேஸ்ட், நான் இங்க எஸ்இன்னு சொன்னது சாஃப்ட்வேர் இன்ஜினியர். சாஃப்ட்வேர்ல ஜாதி இல்லை. முதல்ல போய் அந்த கிறுக்க சொல்லிட்டு இருக்கான்ல, கிறுக்க கிறுக்க அவங்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லுங்க. கண்ணு அந்த ஊருக்காரு நீயே நீயே சொல்லி போடு கண்ணு. அந்த அக்கா என்ன சொன்னாங்கங்கிறத நான் அப்படியே சொல்லிடுறேன். யாராவது அந்த கிறுக்கனை பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிடுங்க. சேத்துல கால் வைக்கிறவன் உங்க கணக்குப்படி விவசாயி இல்லை. இதை நான் சொன்னாதான் தப்பு, அந்த கிறுக்கனே சொல்லியிருக்கா. எங்கன்னு சொல்லட்டுமா? எங்க நிலத்துல வேலை செஞ்சுட்டு போறவங்களுக்கு சாயங்காலம் கூலி மட்டும் கொடுத்தா பத்தாது, காற்று காற்றும் கொடுக்கணும். அது எங்க அம்மா வாங்க மாட்டாங்க.
நான் தான் மெட்ராஸ்ல இருந்து பொட்டி பொட்டியா வாங்கி அனுப்பணும். பெருமை மிக என் தாய் அந்த கூலிக்கார பசங்களுக்கு கூலியை மட்டும் கொடுக்காம கோட்டரையை சேர்த்தே கொடுப்பாங்க. இல்ல கிறுக்கு பயலே, கூலிக்காரங்களா விவசாயிகளா? இன்னொரு தடவை கரெக்டா சொல்லு. அப்போ உன் நிலத்துல வேலை செய்யறவன் கூலிக்காரன், நீ தான் இப்ப விவசாயி. நீ விவசாயிடா, சாய் சாய் நல்லா சாய். இந்த மண்பானை செய்யறவங்க அவங்கெல்லாம் என்ன பிஎஸ்சி அக்ரி முடிச்சவங்களா? அந்த மண்பானை செய்யறவங்களுக்கு ஒரு ஜாதி இருக்கு தெரியுமா? அப்ப அது ஜாதி தொழிலா இல்ல வேற தொழிலா? இந்த ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் தொழிலா ஜாதி தொழிலா? பாலின் சந்தை மதிப்பு ஒன்பது லட்சம் கோடி. அப்ப அந்த மாடு மேய்க்கிறவன்லாம் என்ன மில்லினராவா இருக்கான்? இப்ப என்னமோ பாலே கிடைக்காத மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற. எல்லா கடையிலயும் ஃப்ரிட்ஜில் பால் இருக்குது. இதெல்லாம் கிறுக்குங்கிட்ட சொன்னாலா புரிய போகுது? அட்லீஸ்ட் அவங்க பிரதர்ஸ்க்காவது புரியணுமா வேண்டாமா? அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆ அப்புறம் அமெரிக்கா தங்கச்சி நீங்க பேசுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இந்திய கிராமத்துல இருக்கிற எல்லா தொழில்களும் குல தொழில்கள். அது அவன் அது அந்தந்த ஜாதிக்காரங்க செஞ்சுட்டு இருக்கிற தொழில். ஒத்த கோமணம் கட்டிட்டு இருந்த எங்க அப்பனால என்ன படிக்க வைக்க முடியல. அரசாங்கம் தான் என்ன படிக்க வச்சுட்டு இருந்தது. அரசாங்கத்தோட தலைமையில தான் ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரையும் நான் முடிச்சேன். இதோ இன்னைக்கு நெப்போலியன் சாரோட சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். நான் இங்கிருந்து உலகம் முழுக்க விவசாய பொருட்களுக்கான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை நான் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம ஊர்ல பாதி பேத்துக்கு மேல விவசாயி யாருங்கிறத கண்டுபிடிக்க தெரியாம உட்கார்ந்துருக்காங்க. ஆனா சொல்ல மட்டும் செய்வாங்க, சேத்துல கால் வச்சாதான் சோத்துல கை வைக்க முடியும்னு. அப்படி சேத்துல கால் வைக்கிறவன் பேரு தான் விவசாயினா அப்புறம் ஏன் அவனை ஜாதியை சொல்லி கூப்பிடுறீங்க, கூலிக்காரன் சொல்றீங்க? நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போனதுனால விவசாயமே அழிஞ்சு போக போகுதுன்னு சொல்றீங்க. அப்ப சேத்துல கால் வைக்கிறவன் உங்களை பொறுத்த வரைக்கும் கூலிக்காரன் தானே? அட கிறுக்குனே கிறுக்கன் கூட இருக்கிற தம்பிகளே. ஆ ஆமா, அடுத்து என்னமோ பேசுனேன், என்னது அது? ஆ பில்கேட்ஸ் சாஃப்ட்வேரோட தந்தை ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கரு லேண்ட் வாங்கியிருக்காரு. அங்கேயும் போனேன், பத்து பேர் தான் வேலை செய்யறாங்க. ஆனா மைக்ரோசாஃப்ட்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேத்துக்கு மேல வேலை பார்க்கறாங்க. எண்ணிக்கை இன்னும் அதிகமா இருக்கும். இது நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்கேன். அந்த லேண்டு வாங்கினார்ல, அந்த லேண்டை கூட சாஃப்ட்வேர்ல இருந்து சம்பாதிச்ச காசுல வாங்கினது. அவரு இதுல இருந்து சம்பாதிச்ச காசை கொஞ்சம் காசுல என்ன பண்றதுன்னு தெரியாம அவரோட ஒரு ஹாபியா சும்மா ஜாலியா நல்ல ஒரு ஃபீலுக்கு வேண்டி அதை வாங்கி போட்டிருக்காரு. அதுக்கு எந்த புனித வெங்காயமும் இல்லை. அதுல வெங்காயத்தை போட்டாலும் அந்த வெங்காயம் புனிதம் இல்லை. சீமான் சொல்ற தொழில்கள் எல்லாமே ஜாதி தொழில்கள் தான். விஸ்வகர்ம யோஜனா என்ன சொல்லுதுன்னா, நீ படிக்க போகாம உன்னோட ஜாதி தொழிலை செஞ்சனா உனக்கு நான் லோன் தரேன்னு சொல்லுது. சீமான் ஏண்டா படிக்க போற, தொழிலை பார்க்கலாம் வான்னு கூப்பிடுறான். எனக்கு கூட மகிழ்ச்சி தான், நல்லா தானே சொல்றாரு, பரவாயில்ல. ஏ தம்பி கிறுக்கு பையல தம்பி, உன்னதா சீமான் உன்னதான். இப்போ நீ தமிழ்நாட்டோட அதிபர் ஆயிட்ட, மாடு மேய்க்கிற எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் ஜாப்னு கன்ஃபார்ம் பண்ணிட்ட. அப்போ இந்த அதிபரோட பசங்க அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல ஒருத்த கால்நடைத்துறை அமைச்சரா கூட ஆகலாம்னு வச்சுக்க. ஸ்கூலுக்கு போகாதவன் மாடு மேய்ச்சாலே அவனுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுக்குற. அமைச்சராக போற பசங்க படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் என்ன இதுக்கு அப்படின்னு அவனை கேட்க முடியுமா? ஏன்னா நீ கொஞ்சம் என்னை விட பீத்த ஆளு. உன் பையனை படிக்கிறதுக்கு எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்க? அதுவும் எந்த பள்ளிக்கூடம்? பில்கேட்ஸோட சாஃப்ட்வேர் கம்பெனிலே வேலை செய்யலாம். அந்த விவசாய லேண்ட்ல எல்லாம் வேலை செய்ய வேண்டியதில்லை, சாஃப்ட்வேர் கம்பெனிக்கே போகலாம். சொல்லு, எதுக்கும் பசங்களை படிக்க அனுப்பிச்ச? மனசாட்சி உள்ளவனா சொல்லணும். அதுவும் இங்கிலீஷ் மீடியத்துல எதுக்கு அனுப்பிச்ச? அதாவது உன்னோட பிள்ளைங்கள்லாம் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு போயிடணும், உன் தம்பிங்களோட பிள்ளைங்கெல்லாம் மாடு மேய்க்கணும். இந்த கிறுக்கு இதெல்லாம் பேசுறான்னு இதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டும் இருக்கீங்க. ஒரு வயதில் மிகுந்த ஒருத்தரை நீ எப்படி இது அடிக்கடி கிறுக்கேன் அவன் இவன் பேசலான்னு அப்பப்போ உன் தம்பிங்க கதறாங்க. இதுதான் உங்க ஈவேரா கத்து கொடுத்ததா அப்படின்னு வேற கேக்குறாங்க. நான் யாருக்கிட்ட எங்க எப்படி பேசணும்னு கத்து கொடுத்ததே பெரியார் தான். கடவுளை நம்புறவன் முட்டாள் அப்படின்னாரு, வணங்குறவனை காட்டு மிராண்டின்னு சொன்னாரு. இந்த ரெண்டு வார்த்தையும் பெருசா யாரையும் காயப்படுத்துற அளவுக்கெல்லாம் சொல்லல. ஆனா அதையவே பரப்புறவனை அயோக்கியன்னு சொன்னாரு. ஏன் அதை சொன்னாருன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு கூட தனி மனிதன் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா பரப்புறதுங்கிறது ரொம்ப மோசமானவனா இருப்பான், அதனால அதனால அயோக்கியன்னு சொன்னாரு. அவர் சொல்லி கொடுத்ததுதான். அதனால பரப்புரை செய்யற உன்னை அப்படித்தான் பேசணும் சீமான், சாரி அப்படித்தான் பேசணும் கிறுக்கா. இவங்க ஏதோ இப்பதான் மாடு மேய்க்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிற, ரெண்டாயிரம் வருஷமா இந்த வேலையவே தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்பதான் ஏதோ முதல் தலைமுறை பட்டதாரிகளா படிச்சு இப்ப நெப்போலியனோட சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஏதா கொஞ்சம் உள்ள கிரைன் இருக்கிறவனா இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பேசு, இல்லைன்னா அமைதியா இருந்துக்கணும். எனதருமை தோழர்களே, நான் இப்படி சீமானை திட்டுறது சரின்னு நினைச்சா நீங்க நீங்களும் திட்டுங்க, தப்புன்னு நினைச்சா நீங்களும் திட்டுங்க, தப்பே இல்லை. நம்ம குழந்தைங்க நம்ம ஜாதி தொழிலை தான் செய்யணும்னு ஒரு தத்துவம் ரெண்டாயிரம் வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்தது. இப்போ புதுசா சீமான் வந்து அதையவே சொல்றான். அப்புறம் சீமானை எப்படி திட்டலாம் அப்படின்னு புதுசா ஏதாவது வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. இப்படி கமெண்ட் பண்றதோட நிறுத்தாம நீங்களும் பேசுங்க, நாங்களும் பேசுறோம், நம்ம எல்லாரும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.